Hi friends, Bhagyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ சுதாகரன் சந்திரிகாவும் இனியாவும் பற்றி பேசுகிறாங்க. ஆனால் இனியா வந்துட்டு என்னால் இதுதான் அங்கிள் என்னுடைய முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எழுந்து கிளம்பி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் சந்திரிகா இருந்துக்கிட்டு இதுக்கு தான் நான் இங்கே வரமாட்டேன்னு சொன்னேன், பார்த்தீங்களா அவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்குது அப்படின்னு. இதுக்கப்புறமும் நாம் எதுக்காக இங்கே உட்காந்துக்கிட்டோனோ, எழுங்க வீட்டுக்கு கிளம்ப போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுதாகரை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. எங்கள் வீட்டுக்கு போன சுதாகரும் சந்திரிகாவும் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே நம்ம இனியா ஆஃபீஸ் முடித்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தால் அவங்க இங்கே சுதாகரும் சந்திரிகாவும் பேசினதே நினச்சி ஒரு மாதிரி டல்லாக ஃபீலிங்காக இருக்காங்க. வீட்டுக்கு வந்ததும் பாட்டி கேட்குறாங்க, என்னாச்சு இனியா ஒரு மாதிரி டல்லாகவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆஃபீஸில் ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சு அதனால தான் ஒர்க் டென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இப்போ தான் எழிலும் செழியனும் மேலேருந்து கீழே வராங்க. கீழே வந்த எழிலுமே என்னாச்சு பாட்டி என்னமோ பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைடா, இவ ஆஃபீஸ்லேருந்து வந்ததுலேருந்தே டல்லாக இருக்கா, என்னாச்சுன்னு கேட்டால் ஏதோ வேலை டென்ஷன் அப்படி இப்படின்னு சொல்கிறா. ஆனால் இவ முகத்தை பார்த்தா அப்படி தெரியல, என்னன்னு சொல்ல மாட்டேன்றா, நீங்களாச்சும் கேளுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழில்கிட்டையும் செழியன்கிட்டையும் சொல்கிறாங்க. அதுக்கு செழியன் இருந்துக்கிட்டு என்னாச்சு இனியா, எங்ககிட்ட எதுவாக இருந்தாலே மறைக்காம சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணா அதெல்லாம் எதுவும் இல்லைண்ணா அப்படின்னு முதல்ல இனியா மறைக்கிறாங்க. இல்லடே என்ன விஷயம்னு இந்த அண்ணங்கிட்ட சொல்லு, உனக்கு நாங்கள் எல்லாரும் இருக்கோம், உனக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா உன்னை அப்படியே விட்டுருவோன்னு நீ நினைக்காத, அதாவது நாங்கள் கஷ்டப்படுவோன்னு நீ நினைக்காத, எதாக இருந்தாலையும் சொல்லு அப்படின்னு இங்கே எழில் கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைண்ணே, இன்னைக்கு சுதாகர் அங்கிளையும் ஆன்ட்டியும் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, நான் கூட நிதிஷ் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணியிருப்பான் அதனால தான் நீ டல்லாக இருக்க அப்படின்னு நினச்சேன், ஆனால் அவங்க எதுக்காக உன்னை பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செழியன் கேட்குறாங்க. நிதிஷ் எல்லாம் என்னை பார்க்க வரலண்ணே, இவங்க ரெண்டு பேரும் தான் என்னை பார்க்க வந்திருந்தாங்க அப்படின்னு. எதுக்காக அப்படின்னு கேட்குறாங்க. அது நம்ம டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தோம்ல, இன்னைக்கு நோட்டீஸ் போயிருக்கும் போல இருக்கு வீட்டுக்கு, அதை கேள்விப்பட்டதும் அதை பார்த்துட்டு தான் வந்துட்டு அங்கிளா ஆண்டியும் என்னை பார்த்து சமாதானம் பேசுறதுக்காக வந்தாங்க. ஆனால் என்னால் முடியாது, இதுதான் என்னுடைய முடிவு அப்படின்னு நான் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் தெளிவாக சொல்லி அனுப்பிச்சிட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக இந்த சமயத்தில் தான் பாக்யாவும் கோபியும் வீட்டுக்கு வராங்க. இப்போது அவங்களுமே என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நடந்த எல்லாத்தையும் திரும்பவும் எழில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சுதாகர் அங்கிளும் ஆண்டியும் இனியாவை பார்க்க ஆஃபீஸ்க்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இனியா ஏதாச்சும் வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்ணாங்களா அப்படின்னு கோபி கேட்குறாங்க. அதுக்கு இனியா இருந்துக்கிட்டு அப்படியெல்லாம் எதுவும் இல்லை டாடி, எங்கிட்ட அவங்க பிரச்சனை பண்ண வரல, நம்ம நோட்டீஸு வக்கீல்கிட்ட கோர்ட்டில் வந்துட்டு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தேன் இல்லையா, அதனால தான் அவங்க வந்து என்னை பார்த்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இனியா இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க கோபி கிட்ட. இப்போ தான் வந்துட்டு நான் வந்துட்டு கண்டிப்பாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்துட்டு நமக்கான நஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட க ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுட்டேன். நீங்கள் கொடுத்து தான் ஆகணும், ஏன்னா அம்மாவுடைய ரெண்டு ரெஸ்டாரண்ட், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எனக்காக எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, அது மொத்தமும் வட்டியும் முதலுமா கொடுக்கணும் அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, ஏன் இனியாம்மா நீ எதுக்காக இப்போ அவங்க கிட்ட இதை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு அது நான் உனக்கு பண்ணதாவே இருக்கட்டும், நீ எதுக்காக திருப்பியும் அதை கேட்டுக்கிட்டு இருக்க அவங்க கிட்ட போயிட்டு அப்படின்னு இங்கே பாக்கியா சொல்கிறாங்க. ஏ என்ன சொல்கிற பாக்கியா, இனியாவையே அங்கே வாழாத போது எதுக்காக நீ அவங்களுக்கு விட்டு கொடுத்த அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை மட்டும் வாங்கக்கூடாதுன்னு திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் முடியாது, இனியா சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு இங்கே ஈஸ்வரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னத்த நீங்களும் இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க, தேவையில்லாத எதுக்காக பிரச்சனை அப்படின்னு சொல்லிக்கிட்டு, என்ன அவங்க பண்ணதை விட நாம் பண்ணுறது பெரிய பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லாத்த அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீ எதுவுமே பேசாதம்மா, அது வாங்கிறது வாங்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா சொல்கிறாங்க. இங்கே கோபி, எழில், செழியன் எல்லாருமே இனியா சொல்கிறது தான்மா கரெக்டு, நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாரும் இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. நீ என்ன முடிவு எடுத்தாலையும் அதுக்கு நாங்கள் உங்களுக்கு உனக்கு துணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க கோபியுமே. அதுக்கப்புறமா இங்கே எழில இருந்துக்கிட்டு, இங்கே பாரு இனியா, இனிமே நிதிஷ் இல்லை, அவங்க வீட்டில் இருந்து யார் வந்தாலும் உன்னை பார்க்க ஹலோ பண்ணாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே எழில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் எழில் சொன்னது தான் கரெக்ட் இனியா, இனிமே அவங்க உன்னை பார்க்க வந்தாங்க அப்படின்னா ரிசப்ஷனில் இன்வே சொல்லிட்டு தானே உன்னை பார்க்க வருவாங்க, ரிசப்ஷன்லேருந்து உனக்கு கால் பண்ணும்போதே இனியா இல்லை அவங்கள பார்க்க விருப்பம் இல்லை அப்படின்னு நீ அவங்க கிட்ட சொல்லிடு, அப்படி இல்லை அப்படின்னா நீ எங்களுக்கு யாராச்சும் முதல்ல கால் பண்ணு, நாங்கள் வந்து அதுக்கப்புறமா பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செழியன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாக்கியாவுமே அதை தான் சொல்கிறாங்க. ஆமாம் இனியம்மா இவங்க சொல்கிறது தான் கரெக்டு, நீ வந்துட்டு அவங்கள இனிமேல் பார்த்து அவங்க கிட்ட எதுவும் பேசாமல் அமைதியாகவே இரு, உன்னை அவங்க பார்க்க வந்தாங்க அப்படின்னா எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே பாக்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே சுதாகர் அந்த பக்கம் ரொம்ப கோவமாக இருக்காங்க இனியா சொன்ன விஷயத்த வச்சு. இப்போதான் வந்துட்டு பாக்கியா ரெஸ்டாரண்ட்க்கு கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி போயிட்டு அவங்க அந்த லிஸ்ட் எடுத்தவங்க ஆர்டர் கொடுத்தவங்க இன்னும் வரலையே, பணம் கொடுக்க அட்வான்ஸ் கொடுக்க வரேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆள் பாக்கியா ஃபோன் பண்ண உடனே இங்கே சுதாகருக்கு கால் பண்ணுறாங்க. சுதாகருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் வந்துட்டு ஒரு அமௌண்ட் கொடுத்தேன் சார், அந்த பொம்பளை சமைச்சு கொடுக்க சொல்லி, ஆனால் அவங்க இன்னும் எக்ஸ்ட்ரா பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன சார் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவர் அவர் வந்துட்டு சுதாகர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அவர் சுதாகர் வந்துட்டு இனியா அப்படி சொன்னதுனால அதை கோவத்தோடு இருக்கிறதுனால கொடுக்காத பணத்தை கொடுத்ததா நீ வந்து போய் அங்கே சொல்லு, நான் வந்துட்டு அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்துருக்கேன், நீங்கள் அது பத்தாமல் திரும்பவும் பணம் கேட்குறீங்களா அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லி பிரச்சனை பண்ணி போலீஸை வர வச்சு உன்னால் என்ன பண்ண முடியுமோ அந்த குடும்பத்தை அவ்வளவும் அசிங்கப்படுத்து அப்படின்ற மாதிரி இங்கே சுதாகர் கோவத்தோட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவருமே வந்துட்டு ஃபோன் கட் பண்ணிட்டு நேராக பாக்கியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போனாங்க. அங்கே போனால் பாக்கியா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாங்க சார் வாங்க, ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை மேடம் அதெல்லாம் வேணாம், நீங்கள் அட்வான்ஸை பற்றி ஏதோ பேசுனீங்களா, அது என்ன ஏதுன்னு பேசிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு போகலாம் தான் வந்தேன் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் சார், நீங்கள் கொடுத்த பணம் எங்களுக்கு பத்தாது, நீங்கள் இன்னமும் பணம் கொடுக்க வேண்டியதாக வரும், அவ்வளோ பேருக்கு சமைக்கிறதுக்கு நீங்கள் பாதி அமௌண்ட் எங்களுக்கு கொடுக்க வேண்டியதாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஏமா ஏற்கனவே பேசினதை விட பாதி அமௌண்ட் உங்களுக்கு நான் கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் என்னமோ ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்ததா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆளுமே சார் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. அப்போ தான் அங்கே கோபியுமே போகிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே அங்கே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பா செல்வியுமே இருந்துக்கிட்டு, அண்ணே நீங்கள் பணம் கொடுக்கும்போது நான் அக்கா பக்கம்தான் இருந்தேன், நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் தான் பணத்தை என் கண்ணு முன்னாடி அக்கா கிட்ட கொடுத்தீங்க, ஆனால் நீங்கள் என்னமோ இப்போ அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்ததை சொல்கிறீங்க, இப்படியெல்லாம் அபாண்டமாக பழி போடாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா விளையாடுறீங்களா, பணத்தை ஏமாற்றி வச்சுக்கிட்டு ஏமாத்துறீங்களா, நான் என்னோட பொண்ணு கல்யாணத்துக்காக கஷ்டப்பட்டு சிறுக சிறுக ஒவ்வொரு ரூபாயாக கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணம் எனக்கு வந்தே ஆகணும், இல்லை அப்படின்னா நான் போலீஸோட வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை சார் நீங்கள் அந்த பணம் எங்களுக்கு அவ்வளோ கொடுக்கல, நீங்கள் கம்மியாக தான் கொடுத்தீங்க அப்படின்னு இங்கே இவங்க வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால கடுப்பான அவருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக வந்துட்டு நான் போலீஸை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இங்கே இன்ஸ்பெக்டர் கிட்டே போயிட்டு நடந்ததை சொல்லி இங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. இங்கே கூட்டிகிட்டு வந்தால் இங்கே பாக்கியா, செல்வி, அது மட்டும் இல்லாமல் இன்னும் எழில், செழியன் எல்லாருமே வீட்டிலிருந்து ஆல்ரெடி வந்துட்டுருக்காங்க. பாக்கியா நடந்ததை சொல்லி அவங்கள இங்கே வர வச்சுருக்காங்க. அம்மா நீ எதுக்கும் பயப்படாமல் இருமா, போலீஸ் வந்தால் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே போலீஸுமே நேரடியாக வந்து இந்த ஆள் சொல்கிறதெல்லாம் உண்மையாம்மா, நீங்கள் இவங்க கிட்ட பணத்தை வாங்கி ஏமாத்துறதா இவர் வந்துட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சார் இவர் சொல்கிறது எல்லாமே சுத்தம் பொய் சார். என்கிட்ட இவர் கொடுத்தது ஐம்பதாயிரம் ரூபாய் தான், ஆனால் அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்ததா சொல்லி இவர் எங்களை ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. செல்வியுமே ஆமாம் சார், அக்கா சொல்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதான் அங்கேருந்து செழியன் எழில் எல்லாரும் அந்த ஆளை சத்தம் போட்டு பேசுகிறாங்க. ஏ என்னையா ஏமாத்தலானே வந்திருக்கியா, இந்த மாதிரி எத்தனை பேர் கிளம்பியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழில் செழியன் எல்லாம் கோவப்படுறாங்க. தம்பி நான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கல, நீங்கள் அமைதியாக இருங்க ஒரு செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸுமே சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சார் என்னுடைய பொண்ணுடைய கல்யாணத்துக்காக கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம் சார் அது, சிறுக சிறுக சேர்த்து வச்சுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் மூணு நாள் என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம், அவனுக்கு திடீர்னு இப்போ இப்படி சொல்கிறாங்களே, நான் திரும்பவும் அவ்வளோ பணத்துக்கு எங்கே போவேன், எங்கே போயிட்டு நான் இந்த மாதிரி ஆர்டர் எடுத்து என் பொண்ணுடைய கல்யாணத்தை நடக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. இப்போதான் வந்துட்டு இனியாவுக்கு சந்தேகம் வந்துடுது. எந்த கல்யாணம் எந்த மண்டபத்தில் சார் கல்யாணம் வச்சிருக்கீங்க அப்படின்னும் போது ஒரு மண்டபத்து பேரை சொல்கிறாங்க. அந்த மண்டபத்தை பார்த்து விசாரிச்சு பார்த்தா அந்த அப்படி ஒரு மண்டபமே அங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சார் இந்த ஆள் சொல்றது எல்லாமே சுத்த பொய் சார், இங்கே பாருங்க இந்த ஏரியாவிலேயே அந்த மாதிரி ஒரு மண்டபம் கிடையவே கிடையாது. அப்போ இந்த ஆள் தானே பொய் சொல்றாரு, கொடுக்காத பணத்தை கொடுத்ததா சொல்லி ஏமாத்த பாக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க செழியன் எழில் எல்லாரும் கண்டுபிடிச்சு கேட்குற வழிக்கு போலீஸ் வந்துட்டு எவ்வளோ கொடுத்ததா சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த ஆளை விசாரிக்கிறாங்க. பார்த்தா அந்த ஆள் வந்துட்டு ஏற்கனவே ஒரு ஆளை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஆளோட பைக்ல தப்பிச்சு போயிடுறாரு. சார் இவர் யார் என்னன்னு கண்டுபிடிச்சி விசாரிச்சு சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி தம்பி நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கிளம்பி போயிடுறாங்க இன்ஸ்பெக்டர் மேம். இதுக்கப்புறமா வீட்டுக்கு எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. எழில் இருந்துக்கிட்டு எனக்கு ஒரு வேலை இருக்குமா, நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போங்க, இனியாவை கூட்டிட்டு போங்க, நான் வரேன், நீங்கள் எதை பற்றி பயப்படாதீங்க, அந்த ஆளை எப்படி நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பைக் எடுத்துட்டு அந்த ஆள் போன வழியவே திரும்பவும் தடுக்கிட்டு போகிறாங்க. பார்த்தா அந்த ஆள் நேராக போயிட்டு சுதாகர்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. சார் நீங்கள் சொன்ன மாதிரி நான் பக்காவாக பிளான் பண்ணேன், ஆனால் கடைசி நிமிஷத்தில் எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு, போலீஸ் வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க உண்மையாக அந்த ஆளோட அந்த அம்மாவோடைய பசங்க எல்லாரும் அந்த ஆளுங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க, அதனால நான் அங்கேருந்து தப்பிச்சு வந்துட்டேன் சார் அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போதான் வந்துட்டு எழில் வந்துட்டு அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போ இது எல்லாமே இந்த சுதாகருடைய வேலை தானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பயங்கர கோவத்தோட நேராக வீட்டுக்கு போய் நடந்ததை எல்லாத்தையும் சொல்லி விச எழில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பாக்கியா, ஈஸ்வரி, கோபி எல்லாரும் பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க. எதுக்காக இவ்வளோ இவங்க இவ்வளோ துரத்தி துரத்தி நம்மளை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நம்ம எவ்வளோ தூரம் ஒதுங்கி போனாலும் நம்மளை விடவே மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி இங்கே பாக்கியாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு மேலேயே நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது, கண்டிப்பாக வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே அதே தான் சொல்கிறாங்க. இங்கே செல்வியுமே அக்கா நீங்கள் போயிட்டு அந்த சுதாகர் மேலே கேஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்களுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி செல்வி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இருந்து டென்ஷன் ஆகிக்காம நீ போயிட்டு ஹோட்டல் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து செல்வி அனுப்பிடுறாங்க. இதுக்கப்புறமா ஈஸ்வரியும் பாக்கியாவும் இதுக்கு மேலேயே நம்ம வெயிட் பண்ண வேணாம் அத்தை, நாம் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே பாக்கியா ஈஸ்வரிக்கிட்ட சொல்கிறாங்க. நானுமே அதே தான் நினச்சேன் பாக்கியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போயிட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிட்டு இங்கே இன்ஸ்பெக்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சார், நீங்கள் யாரும் யாரோடைய பிரச்சனைக்கும் வம்புக்கும் போகக்கூடாது அப்படின்னு கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிக்கிட்டு அவங்களும் பிரச்சனை பண்ணக்கூடாது, நானும் பிரச்சனை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எழுதி கொடுத்துட்டு போனோம். ஆனால் அதுக்கப்புறமா அந்த ஆள் வந்துட்டு சுதாகர் வந்துட்டு எங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாகவும் என்ன முன்னேற விடாமல் தடுக்கிறாங்க. இந்த மாதிரி வேறு ஒரு ஆட்களை வச்சு தேவையில்லாத வேலையெல்லாம் அவர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே நான் ரெஸ்டாரண்ட்டை இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சின்ன ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்கேன். அங்கேயும் வந்து பிரச்சனை பண்ணால் எப்படி சார்? அவரால் நாங்கள் இழந்தது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. என் ரெஸ்டாரண்ட்லேருந்து எங்கள் பொண்ணுடைய வாழ்க்கை வரைக்கும் இப்போ வரைக்கும் எல்லாமே நாங்கள் இழந்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் பிரச்சனை வேணாம் அப்படின்னு நாங்கள் ஒதுங்கி போய்கிட்டே இருக்கோம். ஆனால் அவங்க திரும்ப திரும்ப எங்ககிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் இப்போது அவங்கக்கிட்ட அவங்கள கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்கல அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக வரும், என் பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இனியாமே என் அம்மா சொல்கிறதா உண்மை சார், நான் வந்துட்டு கண்டிப்பாக சுதாகர் அங்கிள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், நீங்கள் விசாரிக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இவர்கிட்ட நம்ம ஏற்கனவே சொல்லி அமிச்சோம் எந்த ஒரு பிரச்சனையும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் திரும்பவும் பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம கூப்பிட்டு விசாரிக்கல அப்படின்னா கண்டிப்பாக இது வந்துட்டு பிரச்சனை வந்துட்டு பெருசாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போதான் வந்துட்டு உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, சார் நீங்கள் இப்போ அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கிறீங்களா இல்லையா? இல்லை எனக்கு ஏற்கனவே நிறைய பேரை வந்து தெரியும், பெரிய பெரிய ஆட்கள் எல்லாமே தெரியும், எனக்கு இருக்கிற பவரை வச்சு நான் வந்துட்டு அவங்க மூலயமா ஆக்ஷன் எடுக்க நான் வந்துட்டு முயற்சி பண்ணுவேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, ஏன்னா இதில் சம்மந்தப்பட்டிருக்கு என் பொண்ணுடைய அதனால் நான் வந்துட்டு கமிஷனர் லெவலுக்கு போயிட்டு என்னால் இது பண்ண முடியும், எனக்கு அதில் மந்திரியை வேற தெரியும், அவங்களெல்லாம் வந்துட்டு நான் பார்த்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நானே எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிடுவேன், பிரச்சனை வேணாம் அப்படின்னு தான் உங்ககிட்ட வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
வாழ்க்கை.
உடனே மந்திரி அப்படின்னு சொன்னதும் இவர் வந்துட்டு பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு போனால் நம்மளுடைய வேலைக்கே ஆபத்தாயிடும், இவர் மேலே நம்ம ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக இங்கே சுதாகரோட வீட்டுக்கு போய் சுதாகரையும் நடந்ததை சொல்லி இங்கே ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சா இவருமே வேற வழி இல்லாமல் இப்போ நம்ம ஜெயிலுக்கு போகிறத விட அவங்கக்கிட்ட நம்ம வாங்கின ரெண்டு ரெஸ்டாரண்ட் திருப்பி கொடுக்கறது தான் நமக்கு வந்து மரியாதை அப்படின்னு சுதாகர் உள்ளுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு, சார் இங்கே பாருங்கள், நீங்கள் சொன்ன மாதிரியே அவங்க சொன்ன மாதிரியே நான் வந்துட்டு இப்போது உங்கள் கண் முன்னாடியே வந்துட்டு அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன், நான் ஒத்துக்கிறேன். ஏற்கனவே வந்துட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் கொஞ்சம் பணம் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது வந்துட்டு இனியா வந்து ஏற்கனவே சொன்னா இல்லையா, அவங்க வீட்டுக்கு வந்து நிறைய செலவு பண்ணியிருக்காங்க, அதுக்கான வட்டி முதலுமா வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்ததாகவே இருக்கட்டும். நான் அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் அவங்களுக்கு நான் எழுதி கொடுத்துட்றேன் சார், இந்த பிரச்சனையை இதோட நம்ம முடிச்சுக்கலாம், இதுக்கு மேலேயும் பெரிய இஷ்யூ ஆக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் பயந்துக்கிட்டு அங்கே இன்ஸ்பெக்டர் கிட்ட பாக்கியாவும் இனியா அவங்க முன்னாடி சொல்லிடுறாங்க. அதனால இன்ஸ்பெக்டருமே என்னம்மா அவர் சொல்கிறதுக்கெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க சார், அவங்க இதுக்கப்புறமும் எங்கள் பிரச்சனையில் தலையிடக்கூடாது, அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் எப்போ தருவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இனியா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக உடனே நான் கொடுத்துட்றேன், இன்னைக்கு சாயங்காலம் இல்லைன்னா நாளைக்கு காலையிலக்குள்ளே நான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன் அந்த அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே சுதாகர் பயந்து போய் இவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சந்திரிகாவுமே இருந்துக்கிட்டு என்னங்க நீங்கள் அதுக்காக தானே நிதிஷை கல்யாணம் பண்ணி வச்சு இந்த அளவுக்கு பாழாக்கி ப பொதக்குழியில் தள்ளியிருக்கீங்க, இப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டை அவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா நாம் அவங்கக்கிட்ட தோற்று போயிட்டு தான் அர்த்தம் இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ நாம் தோற்று போகிறத விட நாம் அவமானப்படாமல் இப்போ நிற்கணும், அதுதான் நமக்கு இப்போ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எதை விட்டு எதை பிடிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சந்திரிகா கிட்ட சுதாகர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா சார் இதுக்கப்புறமும் இவங்க எங்களுடைய பிரச்சனையில் வரக்கூடாது, நான் ஏற்கனவே முடிவு பண்ண மாதிரி நிதிஷை டிவோர்ஸ் பண்ணுறது தான் சார் என்னுடைய ஒரே முடிவு, யார் சொன்னாலும் இதுக்கப்புறமும் என்னால் மாற்றிக்க முடியாது, என்கிட்ட இதுக்கப்புறம் வந்து நிதிஷும் இவங்களும் பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்யா கிட்டையும் நம்ம இன்ஸ்பெக்டர் கிட்டேயும் இனியா வந்து சொல்லி கேட்டுக்கிறாங்க. இதுக்கப்புறமும் வந்துட்டு என்ன வந்துட்டு எந்த விதத்துலையும் இவங்க தொந்தரவு பண்ணக்கூடாது, அப்படி தொந்தரவு பண்ணால் கண்டிப்பாக நான் வந்துட்டு இவங்க மேலே கம்ப்ளைண்ட் எழுதி கொடுப்பேன், நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே இனியா அவங்கள பயன்படுத்துகிறாங்க. சுதாகருமே பயந்துக்கிட்டு இல்லை சார் நான் கண்டிப்பாக இதுக்கப்புறமும் நாங்களும் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம், என் பையனும் எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் அவங்க கிட்ட சொல்லிடுறாங்க. அதனால் வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு இந்த பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போ வீட்டுக்கு போன சுதாகரும் சந்திரிகாவும் பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க. நிதிஷும் நடந்த எல்லாத்தையும் கேள்விப்படுறாங்க. இப்போ வந்துட்டு அந்த டாக்குமெண்ட்டை போய் எடுத்துகிட்டு வா சந்திரிகா, அதை எடுத்துகிட்டு போய் நம்ம அவங்க இனியோட வீட்லேயே கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, நீங்கள் கூட அங்கே சும்மா தான் சொல்லிட்டு வரீங்க அப்படின்னா நிஜமாலேயே கொடுக்க போகிறீங்களா அப்படின்ட்டு. ஆமாம், வேறு வழி இல்லை, அந்த டாக்குமெண்ட்ஸ் அந்த பத்திரம் அதெல்லாம் எடுத்துகிட்டு வா, அந்த ஹோட்டலோடைய ரெஸ்டாரண்ட்டோடைய பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சந்திரிகா கிட்ட சொல்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு போய் நேராக சுதாகர் வந்துட்டு பாக்கியாவோட வீட்டுக்கு போய் நிற்கிறாங்க. இப்போது நேராக உள்ளே போனதும் அவங்க கிட்ட உங்ககிட்ட நான் வாங்கின ரெண்டு ரெஸ்டாரண்ட்டோடைய பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கிய கிட்டேயே அதை திருப்பி கொடுத்துடுறாங்க. இங்கே பாருங்க அங்கிள், இதே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கணும், இதுக்கப்புறமும் என்னை நீங்கள் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா சுதாகர் கிட்ட சொல்லிடுறாங்க, இனியா எதுக்காகவும் நீ இன்னொரு முறை யோசிச்சு பார்க்கலாமே, இது உன்னோட லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னோட லைஃப்பில் நான் தெளிவாக முடிவு எடுத்துட்டேன் அங்கிள், இதுக்கப்புறமும் முடிவு எடுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, நான் டிவோர்ஸ் பண்ணது பண்ணது தான், அதில் முடிஞ்சால் நிதிஷை சைன் பண்ணி சீக்கிரமாக அனுப்ப சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சுதாகர் கிளம்பி போயிடுறாங்க அவமானப்பட்டு. இப்போ தான் எழில் செழியன் எல்லாரும் சூப்பர் இனியா, உன்னால் எதுவுமே முடியும், எல்லாமே முடியும் அப்படின்றத நீ நிரூபிச்சுட்டு காத்துட்ட, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவை பாராட்டுறாங்க. உங்ககிட்ட இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். அவ அவர் வந்துட்டு டிவோர்ஸ் வேணாம், வேணும்னா மியூச்சுவல் டைவர்ஸாக அப்ளை பண்ணலாமே அப்படின்ற மாதிரி அவர் வந்துட்டு என் அங்கிள் வந்துட்டு என்கிட்ட ஏற்கனவே சொன்னார் தெரியுங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்துட்டு ரெஸ்டாரண்ட்டு இந்த பத்திரம் அது மட்டும் இல்லாமல் நம்ம நீங்கள் எல்லாருமா எனக்காக செலவு பண்ண பணம் வட்டி முதலமாக வாங்கணும்னு நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அதனால் உடனே பயந்துக்கிட்டு இவர் வந்துட்டு மியூச்சுவல் டைவர்ஸ்க்கு போயிருக்கலாம்ல அப்படின்னெல்லாம் என்கிட்ட கேட்டார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இனியா இப்போ தான் வந்துட்டு அந்த விஷயத்த சொல்கிறாங்க. இந்த விஷயத்த கேள்விப்பட்டதுமே இந்த விஷயத்த நீ ஏற்கனவே சொல்லியிருக்கலாம்ல, போலீஸ்கிட்ட இன்ஸ்பெக்டர் கிட்ட நம்ம அதையும் சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எதுக்காக இன்னும் நிறைய பிரச்சனை நம்ம தலையில் நாமளே தூக்கி போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா சொல்கிறாங்க. சரி அவர் சொல்கிற மாதிரியெல்லாம் இல்லாமல் நீ தான் வந்துட்டு முடியவே முடியாது அப்படின்னு இப்போது பத்திரத்தை இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு வீடு வாங்கிட்டோம்ல, இதுக்கப்புறமும் நம்ம அவங்கக்கிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாது, நாமளும் ஒதுங்கி போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மா நாம் எங்கம்மா பிரச்சனை பண்ணோம், நாம் அமைதியாக இருந்தாலையும் அவங்க தான் துரத்தி துரத்தி நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, அது உங்களுக்கு புரியுதா இல்லையாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.